ஊற்றுவேன் வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன்.
ஊழியக்காரிகளாய், ஊழியக்காரிகளாய், the mighty power of Holy Spirit. அந்நிய பாஷைகளினால புதிய பாஷைகளை கொடுங்க, கொடுங்க. இப்போ நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல இறங்கட்டும் வல்லமை.
வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன்.
ஆமென் லார்ட். ஜெபிக்கிறேன், பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன், பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன். ஆவியானவர் இறங்குவீராக, இறங்குவீராக.
ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை.
Live it, live it. தேவனுடைய வல்லமை தொடட்டும் ஆண்டவரே, தொடட்டும் ஆண்டவரே, தொடட்டும் ஆண்டவரே. அந்த கிருபை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
எஸ் ஜீசஸ். தாகத்தோடு. ஹalleluya. காத்து நிற்கிறேன். Thank you Lord. Thank you Jesus. பரிசுத்த ஆவியானவர் take over, take over Lord, take over.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்களெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே. ஆமா ஆண்டவரே, ஊத்துங்க டேனி, ஊத்துங்க. வெறுமையா அனுப்ப மாட்டாரு, நிரப்பி தான் அனுப்புவாரு. நிரப்பட்டும்.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்களெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
இறைவாக்கு வேண்டுமே.
ஊற்றுமையா
எஸ் லார்ட். அந்நிய பாஷைகளினால வரங்கள் கிரியை செய்யட்டும்.
வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை.
அந்நிய பாஷையினால வரங்கள் கிரியை செய்யட்டும். எதற்காக பிடித்தீரோ, எதற்காக பிடித்தீரோ, அழைத்தீரோ, அந்த அபிஷேக வல்லமை நிரம்பட்டும்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
Thank you Jesus. Yes Lord. எங்கள் பிள்ளைகள் மேல இந்த மகிமையின் அபிஷேகம் ஊற்றப்படட்டும். அக்கினி, அக்கினிமயமான நாவுகள், அக்கினிமயமான நாவுகள் இந்த கடைசி நாட்களில.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்களெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
எஸ் ஜீசஸ். உரைக்க வேண்டுமே. Yes, glory, glory, glory.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்களெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
The power of Holy Spirit, the mighty name of Jesus, Lord. வேண்டுமே
ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா
வல்லமையை. இறங்கப்பா, இறங்கப்பா. வல்லமை அந்நிய பாஷையோட புது பாஷைகளை ஆண்டவர் கொடுங்கப்பா.
வல்லமையை. தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
அந்நிய பாஷைகள், நாவு பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவரே take over, control, take over Lord. அந்நிய பாஷையில கொடுங்க, புது பாஷைகள் உண்டாகட்டும். ஆமென் ஜீசஸ். ஆமென். இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க ஆறுதல், இளைப்பாறுதல் இறங்கட்டும்.
புதிய மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
அந்நிய பாஷைகளை கொடுங்க டாடி, கொடுங்க டாடி. வரங்களை கொடுங்க, வரங்களை கொடுங்க. அந்நிய பாஷை தொடர்ந்து பேசு. வாயில பாஷைய பிரேக் பண்ணாத, பிரேக் கூடாத, பிரேக் கூடாத.
புதிய மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
Thank you Jesus, thank you Jesus. கிருபை இறங்கட்டும், இறங்கட்டும். மகிமை, மகிமையின் அபிஷேகம். அதை நீ நிறுத்தாத, நிறுத்தாத. அந்த அந்நிய பாஷையை பேசிக்கொண்டு வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும்.
ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை.
விடாத. Thank you Jesus. அந்நிய பாஷைய அப்படியே கட் பண்ணாத. அப்படியே தொடர்ந்து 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 மகிமை அப்படியே இறங்கட்டும். உதடுகளை விட்டு கொடு பரிசுத்த ஆவியானவருக்கு. Yes, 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 Jesus.
காத்திருக்கிறேன்.
Amen. Amen, amen, amen.
தாகத்தோடு
Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Jesus. Hallelujah. The glory, the glory. அந்நிய பாஷை தான் வேணும் இப்ப. அதுதான், அதுதான். நிறுத்தாத. அந்நிய பாஷையை கர்த்தர் கொடுத்தாருன்னா நிறுத்தாத, நிறுத்தாத. பிரேக் பண்ணாத, பிரேக் பண்ணாத, பேசாத. ஓ ரபா பல ஷரபல ரீகா மரபா. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. Take over, Lord. Thank you, Lord. Thank you, Lord. உம்மை நான் வற்புறுத்துகிறேன்.